ஒரு அழகான கிராமத்தில் சரண் என்ற சிறுவன் வாழ்ந்து வந்தான். அவனுக்கு ரியா என்ற ஒரு குட்டித் தங்கை இருந்தாள். ரியாக்கு வானத்தில் மின்னும் நட்சத்திரங்கள் என்றால் ரொம்ப பிடிக்கும். ஒருநாள் இரவு ரியா சரணிடம், “அண்ணா, எனக்கு ஒரு நட்சத்திரம் வேணும்” என்று கேட்டாள். சரண் சிரித்தான். “நான் உனக்காக ஒரு நட்சத்திரம் கொண்டு வர்றேன்” என்றான். அன்றிரவு சரண் கனவில் ஒரு அதிசய மின்வழியை பார்த்தான். அந்த வழி நேராக வானத்துக்கு போனது. இது தான் வாய்ப்பு என்று நினைத்து சரண் அந்த மின்வழியில் ஏறினான். வானத்தில் ஒரு மாயப் பறவை அவனை வரவேற்றது. “நீ ஏன் வந்தாய்?” என்று கேட்டது. சரண் சொன்னான், “என் தங்கைக்காக ஒரு நட்சத்திரம் எடுக்க வந்தேன்.” பறவை மகிழ்ந்து, “உன் அன்பு தான் உண்மையான நட்சத்திரம்” என்று சொல்லி ஒரு ஒளிரும் நட்சத்திரக் கல்லை அவனுக்கு கொடுத்தது. சரண் அதை எடுத்துக்கொண்டு வீட்டுக்கு வந்தான். காலையில் ரியா எழுந்ததும் அவளுக்கு அந்த ஒளிரும் கல்லை கொடுத்தான். ரியா சந்தோஷத்தில் குதித்தாள். “அண்ணா, நீ தான் என் நட்சத்திரம்” என்றாள். அதை கேட்ட சரண் சிரித்தான். இருவரும் மகிழ்ச்சியாக வாழ்ந்தார்கள். பார்த்ததற்கு நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள்.